ரொம்ப தன்னம்பிக்கையோடு செயல்படுறாரு.
ம்.
ஒரு விஷயம் அவருக்கு எதிராக இருக்கிறத நான் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வரேன். என்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டி பொதுச் செயலாளர் அவர் அறிவிச்சுக்கிட்டாரோ அப்போதுலேருந்து நான் சொல்கிறது என்னன்னா, இந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய தோல்வி இருக்குது, இந்த இடத்துல தான் பாஜகனுடைய தோல்வி இருக்குது, இந்த இடத்துல தான் விஜயனுடைய தோல்வி கூட இருக்குது.
ம்.
அவங்கள புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வந்துட்டு இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதிருப்தி, ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி பெருசாக ஒர்க் அவுட்டே ஆகாது. அது ஒன்று ஒர்க் அவுட் ஆகாது, ஊழல் குற்றச்சாட்டு ஒர்க் அவுட் ஆகாது. பார்த்துட்டாங்கய்யா, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இது லைட்டை போட்டுக்கிட்டு பட்டுவாடகை காத்துட்டு இருக்கிற மக்கள். இது வீடு, சொந்த வீடு இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், இது மக்களை ஏதோ ஐயா ரொம்ப தப்பாக பேசுகிறாருன்னு கூட நினைப்பீங்க. இவர் ஒரு சங்கியா இல்லையா ஓபிஎஸ்? அப்படி தான் நடந்துக்கிட்டார். காவி வேட்டி கட்டிக்கிட்டலாம். நீங்கள் எந்த இடத்துல அண்ணாவையும் பெரியாரையும் நீங்கள் பிரதிபலிச்சிங்க? அண்ணாவுடைய அரசியல் கொள்கையை பிரதிபலிச்சிருக்கீங்களா நீங்களா? இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய நலன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே மோதி இருக்கீங்க, முட்டிருக்கிறீங்க? எடப்பாடியிலேருந்து எல்லாருமே அப்படிதாங்க. அதுதான் இவங்களுடைய பெரும் பிரச்சனை, வேற ஒன்றுமே இல்லை. திமுக எந்த இடத்துல நிற்குது? உங்களோட நிற்கிற ஒரே காரணத்தினாலேயே ஒரு ஒரு தொகுதியிலும் சிறுபான்மையினர் ஓட்டு 40,000 50,000 ஓட்டை இழக்கிறோம்னு நின்னாரு. இப்போ என்ன சொல்றாரு? பாஜகவோட சேர்ந்துருந்தா 30 எம்பி சீட் ஜெயிச்சிருப்போன்றாரு. அப்போ சிறுபான்மை வந்துட்டு குத்திட்டு இருப்பான் போற இவருக்கு. என்ன பேசுறாங்க பாருங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் சங்கிங்க இதெல்லாம்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார். சார், அதிமுகவுடைய அந்த சுற்றுப்பயணம், edappadi palanisamy அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம்ன்றது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க முதல்ல ஒரு திட்டம் போட்டாங்க, அந்த திட்டத்துக்கு அப்புறம் அது வெற்றிகரமாக நடக்குதுன்னு சொல்லி அடுத்தடுத்து அந்த திட்டங்களை வந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள், செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பேச்சு, டிடிவி தினகரன் வந்து என்டிஏலேருந்து விலகல் போன்ற பல விஷயம், அவங்க சொல்றக்கூடிய இந்த துரோகம் போன்ற விஷயங்கள்லாம் இருந்தாலுமே கூட edappadi palanisamy அவருடைய ரூட்ல தனியாக போயிட்டு தான் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளுக்கு மேலே வந்து சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு. 100 தொகுதிகளில் வெற்றி அப்படின்ற சொல்ற அளவுக்கு அவர் வந்து அவருடைய பேச்செல்லாம் வந்து இருக்கு. அப்படின்னும் போது இந்த பிரச்சனைகள் எதுவுமே அவரை வந்து பாதிக்கலை. அவர் வந்து இது வேறு அது வேறன்னு பிரித்து அந்த வேலையை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்கலாமா?
இல்லை, அவர் வந்துட்டு ரொம்ப தன்னம்பிக்கையோடு செயல்படுறாரு.
ம்.
ஒரு விஷயம் அவருக்கு எதிராக இருக்கிறத நான் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வரேன். என்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டி பொதுச் செயலாளர் அவர் அறிவிச்சுக்கிட்டாரோ அப்போதுலேருந்து நான் சொல்கிறது என்னன்னா, இவர் பண்ணது வந்துட்டு ஒரு தவறான நடவடிக்கை, மிஸ்டீடு. அதிமுகவில் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவனாக நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா கட்சியினுடைய ஒட்டுமொத்த தொண்டனை வந்துட்டு உங்களை ஆதரிக்கணுன்றது மட்டும் இல்லை, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மக்களை அதை ஏற்றுக்கிறணும். நீங்கள் ஒன்றத்தை கவனிக்கணும். திரு edappadi palanisamy அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய எல்லாருக்கும் நான் கேட்குறேன், சரி, ஜெயலலிதா கட்சி தொடர்பான ரொம்ப முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுக்கும்போது பொதுக்குழு, செயற்குழு, கட்சியினுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் இவங்களெல்லாம் கூட்டி மாநாடு மாதிரி நடத்துனாங்க. எதுக்கு?
ஏன்னா மக்களுக்கும் தெரியணும், நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவ தான் அப்படின்னு காட்டிக்கணும், கட்சி எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத காட்டிக்கணும். ஸோ அதனால் ஒரு பெரிய அளவுக்கு செலவு பண்ணி கட்சி கணக்கில் செலவு பண்ணுவாங்க.
ம்
கட்சி கணக்கில் பெரிய அளவு செலவு பண்ணி ஒரு மாநாடை கூட்டி அதில் எல்லாரையும் இப்போ ஒரு 10 பேரை பேச விட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அந்த அதிகாரத்தை நான் வாங்கிட்டேன் அப்படின்றத வெளியில் காட்டிக்குவாங்க.
ம் ம்
அதன் மூலமாக ரெண்டு விஷயம். ஒன்று, கட்சியை நான் கன்சல்ட் பண்ணேன், கட்சியில் நான் தான் அன்டிஸ்பியூட்டட் லீடர் அப்படின்னு. இதை ஒரு edappadi எப்போ செஞ்சுருக்கிறாரு? நீங்கள் பாஜகவோட கூட்டணி போனீங்க, யாரை கேட்டு கூட்டணி போனீங்க? உடச்சிக்கிட்டீங்க, அதுக்கு ஒன்றும் யாரும் கேட்க வேணாம். மறுபடியும் கூட்டணிக்கு போகும்போது யாரை கேட்டீங்க? அதை அவர் அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, நான் தான் கூட்டணியை ஃபினிஷ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்தில் அமித்ஷா போட்டார். இது ஒரு பலவீனமும் பலமா?
பலவீனம் தான்.
அவ்வளோதான். ஒன்று, கட்சிக்கு நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் போகிறீங்க. மக்கள் மத்தியில் போகும்போது அந்த ஸ்டாலின் அரசு வந்துட்டு நீங்கள் கடுமையாக விமர்சிக்கிறீங்க. அதில் வந்துட்டு அந்த மாதிரி அந்த இடத்துலலாம் இவங்க தோத்துட்டாங்க, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, எல்லாம் ரைட்டு. பாசிட்டிவாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு நாலாண்டு காலம் முதலமைச்சர் இருந்தீங்க இல்லையா, நீங்கள் என்ன செஞ்சீங்க? செல்வி ஜெயலலிதா போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்களுக்காக செயல்படுத்திய இந்த திட்டத்தை இந்த ஆட்சி வந்து விட்டு நீக்கி விட்டது, அது சரியா அப்படிலாம் கத்துவாங்க. ரைட்டுங்களா? உடனே மக்கள் இல்லை அப்படி கட்சி தொண்டன் தான் கத்துவாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த அவர் வைக்கவே இல்லை. எனது ஆட்சியின் சிறப்புகள் அப்படின்னு ஒரு எதுவுமே வைக்கல. ஆனால் ஸ்டாலினுக்கு அப்படி வைக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு ஜெர்மனி போகிறாரு, ஜெர்மனியில் நீங்கள் திருடின காசை தான் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அவர் முதலீடு செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிறீங்க. ரைட்டுங்களா? இதே மாதிரி தான் ஸ்டாலின் ஏற்கனவே அமெரிக்க பயணமாக ஏதோ ஒன்று போகும்போது இதே தான் சொன்னீங்க. என்ன இம்பேக்ட் அது ஏற்படுத்துச்சு, என்ன நிரூபிச்சிங்க நீங்கள்? இங்கேருந்து அவர் துபாய் போனார்ல, முதலீடு செய்ய தான் போனார், நீங்கள் நிரூபிச்சிட்டிங்களா? சும்மா நீங்கள் வந்து தூக்கி போடுறீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு. இது அனைத்து மக்கள் மத்தியில் உங்களுக்கு எதிராக மைனஸாக தான் போகும். அதான் நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி நீங்கள் குற்றச்சாட்டு அரசியல் பண்ணும்போது இவர் பால் சொல்லிகிட்டு இருப்பார். இப்போ 1000 ரூபாய் வாங்குறது சரி, மாதம் மாதம் அந்த பிள்ளைங்க வந்துட்டு ஒரு ஒரு மாதமும் படிக்க போன கல்லூரிக்கு படிக்க போகிற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு 1000 ரூபா தரதாக இருந்தாலும் சரி, காலை உணவாக இருந்தாலும் சரி, இலவச பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும், இதெல்லாம் மக்கள் சாதாரணமாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா ரெக்கரிங் ஒரு ஒரு மாதமும் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அவங்க அதை விட்டு தரவும் மாட்டாங்க. இந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய தோல்வி இருக்குது.
ம்
இந்த இடத்துல தான் பாஜகனுடைய தோல்வி இருக்குது. இந்த இடத்துல தான் விஜயனுடைய தோல்வி கூட இருக்குது. அவங்கள புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர் சாதனைகளில் நிற்கிறாரு. சாதனைகள் அந்த மக்களை டச் அந்த மக்களை வந்துட்டு பாதிக்கக்கூடிய விஷயம் அது. ஒத்துக்க மாட்டாங்க. நாங்கள்லாம் ஈழ பிரச்சனையை கடையநல்லூரில் பேசும்போது எங்களெல்லாம் அடிக்க வந்தாங்க அந்த கிராம மக்கள், நானும் திருமுருகன் காந்தி எல்லாம். எதுக்குன்னா, நீங்கள் வந்துட்டு அந்த பெரியவர் வந்துட்டு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வச்சு எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் அவர் பதவியை விட்டு தூக்கிறதுக்காக இப்போ வந்து பேசுகிறீங்க, அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துருச்சுங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் பேச வந்த பிரச்சனை வேறு. ரெண்டாவது, அது உங்களுடைய உரிமை, வாக்குரிமை. எங்களுடைய உரிமை பரப்புரை பண்ணுற உரிமை. எங்களை நீங்கள் தடுக்கக்கூடாதுன்னு நான் எவ்வளோ பேசினேன், அடிக்கவே வந்துட்டாங்க பொம்னாட்டிங்க. அப்புறம் நான் இதெல்லாம் தாண்டி கண்டி பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு கிராமத்தில் நடந்துச்சு. உடனே என்ன பண்ணோம், மூடிக்கிட்டோம். நேராக ஓட்டுறேன் கடையில் ஒரு பேருந்து நிலையத்துக்கு வந்தோம் நகர மையத்தில். அங்கே வந்துட்டு ஈழ பிரச்சனை பேசினேன். பரவாயில்ல, மக்கள் நிறையா இருந்தாங்க, பெரிய அளவுக்கு அது கிளிக் ஆயிடுச்சு. அப்புறம் செங்கோட்டையில் பேசினேன். அப்போ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னம்னா, மக்கள் வந்துட்டு தங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வசதியை சாதனை. அப்போல்லாம் வெறும் 100 ரூபா, 100 நாள் வேலை திட்டம் 100 ரூபா தான். அதையே விட்டு தர மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் 500 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய மக்களுக்கு மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்றாரு. இலவச பேருந்து பயணம் எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நீங்கள் ஊர் நாட்டில் போய் பாருங்கள். அப்போ இதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு நான் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அரசியல் ஒரு பேசிகிட்டு இருக்க போகிறது, இந்த நிறைய கும்பல் கூட்டம் சேர்றது, இதெல்லாம் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகாது. அது விஜயா இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இப்போ ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா கட்டங்கட்டி கும்பல் சேர்த்து ஒரு பேசுகிறாரு.
ம்.
அதிலெல்லாம் ஒன்றும் ஜெயிச்சிட போகிறதில்ல. என்ன செஞ்சுங்க, எதை அவங்கள தொட்டுச்சு, அங்கே தான் அவங்க நிற்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் நிரூபிக்கிற வரைக்கும் உங்களுடைய அரசியல் வெற்றி பெறாது.
இல்லை, இதை தாண்டி மக்கள் திமுக மீது எந்த கோபத்திலையும் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? அவங்களுக்கு வேற இந்த ஒரு 1000 ரூபாயும் இந்த பேருந்து பயணம் இது மட்டுமே போதுமானதா இருக்கு. இது வந்து இந்த சாதனை அவங்கள காப்பாத்திரணும்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இந்த பாருங்க, இபி பில்லு யார் கட்டுறது? மிடில் இன்கம் குரூப்பு.
நம்ம தான் கட்டுறோம்.
நம்மள middle income group and above,
ம்.
ரைட்டா? அப்புறம் சொத்து வரி யார் கட்டுறது? High class. அது எல்லோரும் சொத்துலாம் வாங்கிட்டு இருக்க போகிறதில்ல, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ். அப்புறம் வேறு என்ன இருக்குது? நீங்கள் கூட்டிக்கிட்டு வாங்க. இது எதுவும் கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய 40-50% பேரை வந்துட்டு ஒன்றும் பண்ணாது. அவ்வளோதான். இதுதான் அரசியல். நம்மளுக்கு கோபம் வரலாம், எது வேணாலும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்தது கோபம் வரும். அப்புறம் நான் தான் சொன்னேன்ல, கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு நான் சொன்னேன். ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. உன் வீடு எரிஞ்சதுனால கூட என் வீட்டில் தீபாவளி கொண்டாடுவேன். அவ்வளோதான் மனநிலை. நம்முடைய மக்களை பொறுத்த ஜனநாயக புரிதல் அவ்வளோதான். அவங்களுக்கு பொதுநிலையே கிடையாது. ஆனால் ஸ்டாலின் செஞ்சதெல்லாம் இண்டிவிஜுவலி பெனிஃபிஷியரி பெனிஃபிட்ஸ். அதில் நீங்கள் போய்ட்டு அவங்ககிட்டலாம் கோபத்தை தேடி பாருங்க, பார்ப்போம், கண்டுபிடிங்க, எதுவும் இருக்காது.
அதனால தான் நான் சொல்ல வரேன், இவங்க வந்துட்டு இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதிருப்தி, ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி பெருசாக ஒர்க் அவுட்டே ஆகாது. அது ஒன்று ஒர்க் அவுட் ஆகாது, ஊழல் குற்றச்சாட்டு ஒர்க் அவுட் ஆகாது. பார்த்துட்டாங்கய்யா, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இது லைட்டை போட்டுக்கிட்டு பட்டுவாடகை காத்துட்டு இருக்கிற மக்கள். இது வீடு, சொந்த வீடு இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், இது மக்களை ஏதோ ஐயா ரொம்ப தப்பாக பேசுகிறாருன்னு கூட நினைப்பீங்க. ஒரு தடவை செயல் செல்வி ஜெயலலிதா பீரியடில் பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பெரிய பாதிப்பு ஏற்பட்ட போது சென்னை மாநகரத்தில் கேகே நகர்லேயும் ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த காசு கொடுத்தாங்க, 2000 ரூபாய். ரேஷன் கார்டை கொடுத்து 2000 ரூபாய் வாங்கிட்டு போக வேண்டியதான். இதில் வந்து ஒரு பெரிய ஸ்டாம்பேட் ஆச்சு, செத்து போயிட்டாங்க. ஒரு 10, 15, 20 பேர் செத்து போயிட்டாங்க. அவங்க வீட்டில் ஒன்று எடுக்கிறாங்க, கல்யாண ஃபோட்டோ இருக்குது, ஃபுல்லாக நகை இருக்குது அந்த பொண்ணு கழுத்தில். அபுருஷன் தான் செத்தது 2000 ரூபாய்க்கு. இதுதான் அந்த நாட்டு மக்கள். நான் ஒன்று என்ன பண்ணேன், இங்கே மேயராக இருந்தார் துரைசாமி, அவரோட வீட்டுக்கு போனேன். ஏன் சைதாப்பேட்டையில் நடக்கலன்னு அவர் சொன்னது தான் ஆச்சரியம். இப்படியெல்லாம் நடக்கும் தெரியும், நடக்கும் ஏனாதா, அதனால தான் நான் 11 மணி வரைக்கும் கட்டையை கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன் அப்படின்னாரு. நைட்டு 11 மணி வரைக்கும் கட்டையை கட்டினாராம். இது பார், ஏய் யாரையும் விட்றாத, இங்கெல்லாம் போலீஸ் நட்டு ஒரு ஒருத்தரையாக விடு, ஒரு ஒருத்தரையாக விடுன்னு சொல்கிறேன், எனக்கு தெரியும், அங்கே அவன் செய்யலை அப்படின்னா. இவ்வளோ தான் அந்த நாட்டு ஜனங்க. ஒரு பகுதி ஒன்று இருக்குது, வெஸ்ட் சிஐடி நகர், எல்லா ஹவுஸ் ஹோல்டர்ஸ் பெரியது. இதுவும் வந்துட்டு அண்ணன் துரைசாமிகிட்ட தான் பேசுனேன். சொல்லலாம், அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு பெட்டர் பாலிட்டிஷியன். என்னாச்சு, கள்ள ஓட்டு விஷயமா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். என்னதா உனக்கு ஒன்று தெரியுமா? என்னென்ன, இந்த இடத்துல யாரும் ஓட்டுலாம் வந்து போட மாட்டான். நாள் முழுவதும் நீ வச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா 8% ஓட்டு தான் போலாகும். ஏதோ நாங்களும் அதிமுககாரனான நாங்களும் திமுககாரன் சேர்ந்து ஓட்டு போட்டு நாங்கள் ஒரு 45-50% கூப்பிட்டு வருவோம். இல்லாட்டி எவனும் வரமாட்டான் என்னதா.
ஓட்டு ஓட்டு.
ஓட்டு போட்டு நாங்கள் கொண்டு வருவோம், வரமாட்டான் என்னதா, எனக்கு தெரியும். ஏ நான் ஒன்று போட்டு வந்துட்டேன், நீ இதை போட்டு வரேன் போட்டு வரேன், அண்ணா திமுக திமுக இப்படி பேசிட்டு ஓட்டு போடுவாங்க. அந்த பைபோலர் பாலிடிக்ஸ் இந்த இடத்துல தான் இருக்குது. இவங்களை தாண்டி நீங்கள் போக முடியாது. நீ 5 ஓட்டு போட்டல, நான் போயிட்டு 5 ஓட்டு போட்டு வரேன், இப்படி தான் போட்டாங்க. கார்பரேஷன் எலெக்ஷன்லேருந்துட்டு எம்எல்ஏ எலெக்ஷன் வரைக்கும் மக்களை தேர்தல். அதே அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தனும் இலவச டிவி கொடுத்தாருல சின்னதா கலைஞர், அதை வாங்குறதுக்கு கார் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போனான். கார் எடுத்துகிட்டு வாங்கிட்டு போனேங்க. அந்த இலவச டிவியை கொடுத்த வேணாம் அப்படின்னு சொன்ன ஒரே வீடு என் வீடு தான்.
ம்.
கூடாது அப்படின்னு சொன்னது நான் மட்டும்தான். வாங்கி வச்சுக்கேன்றான் அதிகாரி. வந்தான் அரசு ஊழியன், வாங்கி வச்சுக்கோங்க சார் அப்படின்றான். வாங்கிட்டாங்க அவங்க, என்ன பண்ணுவாங்க அவங்க? வாங்கி வச்சுக்கணும். இப்படி தாங்க இந்த நாடு. இதில் போயிட்டு தான் ஜனநாயகம் எல்லாம் வாக்குரிமை எல்லாம் பற்றி நானும் போராடி பேசிகிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அதனால் edappadi இல்லை, அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அந்த இடத்துல தான் இந்திய ஜனநாயகம் சிந்திக்கிறதே ஒழிய மக்கள் முன்னேற்றம் பெருசு அதெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு வந்துச்சு விடே, அவ்வளோதான்.
இல்லை, இதுல ஒரு பக்கம் திமுக வந்து ஒரு கூட்டணியை தொடர்ந்து வலுவா வச்சுக்கிட்டே வராங்க. ஆனா அதிமுகவுக்கு அது இன்னும் கை கூடலை. ஏன்னா பாஜக மட்டும்தான் இருக்கு. தேமுதிகவோ பாமகவோ மற்ற சிறிய கட்சிகள் கூட இன்னும் வந்து சேரலை அப்படின்றத எது?
ஐயா, பாஜக இல்லாதையே அதிமுக இங்கே பாஜக கட்சி தான்.
ம்.
நீங்கள் எழுதுனா எழுதியங்க, போட்டால் போடுங்க, கட் பண்ணால் கட் பண்ணுங்க. நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட.
ம்.
சிலர் என்ன நினைப்பாங்க, சார் இவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேசுகிறாரு. எனக்கு தெரியும் அந்த தலைவர்கள் எல்லாம் பற்றி.
ம்.
இவர் அதிமுகவோட பாஜகவோட பகைமையில தானே வெளில வந்தார். இவர் ஒரு சங்கியா இல்லையா ஓபிஎஸ்? அப்படிதான் நடந்துக்கிட்டார். காவி வேட்டி கட்டிக்கிட்டலாம். நீங்கள் எந்த இடத்துல அண்ணாவையும் பெரியாரையும் நீங்கள் பிரதிபலிச்சிங்க? அண்ணாவுடைய அரசியல் கொள்கையை பிரதிபலிச்சிருக்கீங்களா நீங்களா? இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய நலன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே மோதி இருக்கீங்க, முட்டிருக்கிறீங்க? எடப்பாடியிலேருந்து எல்லாருமே அப்படிதாங்க. அதுதான் இவங்களுடைய பெரும் பிரச்சனை, வேற ஒன்றுமே இல்லை. திமுக எந்த இடத்துல நிற்குது, அந்த இடத்துல அவங்க சரியா வந்துடுறாங்க.
ம்.
அந்த கொள்கையில் திராவிட கொள்கை, திராவிடம், திராவிட கொள்கை, பெரியார், அண்ணா அப்படின்ற கலைஞர் அப்படின்னு அவங்க சரியா நின்றுடுறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுடைய உரிமைன்னு இவங்கெல்லாம் போராடி குரல் கொடுத்தாங்க. இப்போ இந்த சட்டங்களெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனார்ல ஸ்டாலின். edappadi palanisamy இருந்தாருன்னா செஞ்சே இருக்க மாட்டார். தொலைக்காட்சியில் நான் சொல்லும் போது அதிமுக பேசாத இருந்தானே, போக மாட்டார் அவர் வழக்குக்கெல்லாம். போனால் போயிட்டு போகுது போ அடுத்தான் சொல்லுவார் அவர். முதல்ல அப்படி ஒரு சட்டத்தையும் ஏற்று இருக்க மாட்டார் அவர். அப்புறம் என்ன நீங்கள் வந்துட்டு இவங்களை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி தள்ள வச்சு கொண்டாடணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஐயா, பாஜகவுக்கு எதிராகவாவது அதிமுக ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கே ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுவும் பாஜக தான். இப்போ செங்கோட்டை என்ன சொல்றாரு பாருங்களேன் இவர்.
பாஜக இருந்தால் 30.
பாஜகவோட இவர் தானே சொன்னார் ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு அப்புறம் முதல்ல நடந்தது. அப்போ தேர்தலுக்கு அப்புறம் EVK Elangovan ஜெயிச்ச போது உங்களோட நிற்கிற ஒரே காரணத்தினாலேயே ஒரு ஒரு தொகுதியிலும் சிறுபான்மையினர் ஓட்டு 40,000 50,000 ஓட்டை இழக்கிறோம்னு நின்னாரு.
ஆமா.
இப்போ என்ன சொல்றாரு? பாஜகவோட சேர்ந்துருந்தா 30 MP seat ஜெயிச்சிருப்போன்றாரு. அப்போ சிறுபான்மை வந்துட்டு குத்திட்டு இருப்பான் போற இவருக்கு. என்ன பேசுறாங்க பாருங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் சங்கிங்க இதெல்லாம். இப்போ எஸ்பி வேலுமணி RSS கூட்டத்தில் போய் நிற்கிறாரு, காலில் விழுந்து கும்பிடுறாரு, பாத பூஜைலாம் பண்ணுறாரு. CV Shanmugam ரொம்ப தேர்ந்த பகுத்தறிவாதி அவர். அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் இந்த அண்ணா திமுகன்றது ஒரு பாஜக தான்.
ஆனால் அடையாளம் வேறு, அதிமுக ரெட்டை இலை சின்னம் இப்படிலாம் நிற்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய வெற்றிக்கு வந்துட்டு அவர் வழிவகுக்கணும் அப்படின்னோம்னா அவருடைய ஆட்சியில் நடந்த சில முக்கியமான விடயங்களை எடுத்து சொன்னால் போதும்.
ம்.
சொல்லலாம், ஒன்றும் பண்ணலைன்னு யாரும் எதுவும் கிடையாது. அதை எடுத்து சொல்கிறாருன்னா பார்க்கணும். இல்லை,
அது பரப்புரையில் அவர் எடுத்து சொல்றது.
ஆமாம், தெரில. அவர் அந்த அளவுக்கு அவருக்கு அவர் சரியான ஒரு பர்செப்ஷன் இல்லை. அவரை பற்றி நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன், இவர் தான் காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்.
ஆமாம்,
எங்கே அந்த வரலாம் வர்றது? மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படணும், ரொம்ப முக்கியம். மோடி வராரு, ஏதோ பேசுகிறாரு, அமித்ஷா வராரு, ஏதோ பேசிட்டு போகிறாங்க. நம்பிக்கை ஏற்படுத்தாத காரணத்தினாலே இவங்க தோக்குறாங்க. நம்பிக்கை ஏற்படுத்துகிறேன், எனக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுனால உண்டு. vijay பிரச்சனை அதுதான். அபிமானம் இருக்குது, vijay நடிகர், ஓகே ரைட்டு, சாதகமானவர். ஆனால் இவர்கிட்ட ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் ரொம்ப பயங்கரமான முட்டாள்தனம், போலீஸ்னஸ்ன்னு தெரியும் அது. ஆனால் அவங்க உணர மாட்டேங்கிறாங்க. மக்கள் சிந்திக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்து போய் தள்ளிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது நடக்காது.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.